ஹாப்பி நியூ இயர் ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள் ஏதாவது இன்றைலேருந்து இந்த வருஷத்துலேருந்து சூப்பராக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வாஸ்தவம் தான் அதுக்கு ஒரு பாசிட்டிவ் இருந்தாலே போதுமான விஷயம் ஸோ இந்த நியூ இயரில் நான் உங்களுக்கு சூப்பரான ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல போகிறேன் ஒன்று சைக்காலஜிக்கலாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை நம்மளே கிளீன் பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம் மூணே மூணு பொருள் அதுக்கு தேவைப்படுது நாட்டு மருந்து கடையில் முன்னே கொட்டியே வாங்கி வச்சுக்கோங்க வசப்பான பல விஷயங்களை தொடர்ச்சி அறியக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு ஆனால் எல்லா வளமும் பலமும் உங்களுக்கு கிடைக்கட்டும் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம் உலக மக்களும் எல்லாருமே நல்லா சந்தோஷமாக இருக்கணும் ஒவ்வொரு வருடமும் நம்ம புதுசாக தான் பிறக்கிறோம் அதனால் நம்ம என்னென்ன செய்யணுமோ அதை நம்ம பிரெயின்ல ஒரு அழகான ஒரு கல்வெட்டு பேர் எழுதி வச்சிருங்க யார் ஒருவன் மூளையை யழக்கற்றுக் அவன் வாழ்க்கையில் அவன் ஜெயிச்சிருக்கான் பழைய கழிவுகள் நம்ம உடம்புல இருக்கும் பழைய சிந்தனைகள் தோல்விகள் படிப்படியாக எத்தனையோ குற்றம் எத்தனையோ அறிந்து மரியாமணம் செய்த பிள்ளைகள் நம்ம மூளையிலும் நம்மளுடைய உடம்பிலும் ஒட்டி கொண்டு இருக்கும் அதுதான் தாழ்வு மனப்பான்மையில கொண்டு போய் நிறுத்தி இல்லைனா மைனஸில் கொண்டு போய் நிறுத்தியிருக்கும் அந்த விஷயத்தை தட்டி தூக்குறோம் இந்த வருடம் உங்களுக்கு பொன்னான நாளாக அமைதியாக அற்புதமாக அமைந்து முடியும் வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் ஹாப்பி நியூ இயர் ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள் இன்றைக்கி நம்ம தொடங்க போகிற நல்ல விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனசுலையும் பார்த்திங்கனாக்கா நிறைய இருக்கும் ஸோ இன்னைக்கு ஏதாவது இன்றைக்கிலேருந்து இந்த வருஷத்துலேருந்து சூப்பராக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வாஸ்தவம் தான் அதுக்கு ஒரு பாசிட்டிவ் இருந்தாலே போதுமான விஷயம் பழைய கரைகள் அதாவது பார்த்திங்கன்னா நம்ம சவுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய கரை இருக்கும் அதை தொடக்காமல் நம்ம வந்து பெயிண்ட் புதுசாக அடித்தா பிரயோஜனமே இல்லை ஸோ இந்த நியூ இயரில் நான் உங்களுக்கு சூப்பரான ஒரு நல்ல விஷயத்த சொல்ல போகிறேன் ஒன்று சைக்காலஜிக்கலாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை நம்மளே பண்ணிக்க கூடிய ஒரு விஷயம் மூணே மூணு பொருள் அதுக்கு தேவைப்படுது நாட்டு மருந்து கடையில் வாங்கி வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான மூணு முக்கியமான மூலிகைகள் இந்த சாதாரண விஷயம் கிடையாது நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கோங்க வேம்பு அடுத்தது முக்கியமாக துளசி ஓகேங்களா துன்பத்தை போக்கும் துளசி ஜெயிக்க வைக்கக்கூடிய வெல்வம் என்ற செல்வம் வில்வம் ரெண்டுமே முக்கியம் வேம்பு நம்ம கசப்பான பல விஷயங்களை தொடர்ச்சி அறியக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு ஆனால் வேம்புக்கு உண்மையான அன்பு கிடைக்கும் இன்னைக்கு எல்லோரும் வாழ்க்கையில் அன்புன்ற ஒரு விஷயம் பக்கத்தில் இருந்தாலே போதுமான விஷயம் எல்லா காரியத்தையும் நம்ம ஜெயிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம் சரி இன்றைக்கி என்ன செய்யலாம் ஹாப்பி நியூ இயர் நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லுங்கள் எல்லா வளமும் பலமும் உங்களுக்கு கிடைக்கட்டும் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம் உலக மக்களும் எல்லாருமே நல்லா சந்தோஷமாக இருக்கணும் ஒவ்வொரு வருடமும் நம்ம புதுசாக தான் பிறக்கிறோம் அதனால் நம்ம என்னென்ன செய்யணுமோ அதை நம்ம பிரெயினில் ஒரு அழகான ஒரு கல்வெட்டு போகிற எழுதி வச்சுருங்க ஸோ மனோபலம் மூளை பலத்தில் அதிகமான எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்ல நம்மளுடைய சிந்தனையை செலுத்தினாலே போதுமான விஷயம் எப்படி நம்ம நூற்றி எட்டு தடவை ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிறோமோ அதேமாரி வாழ்க்கையில் இந்த வருஷத்துலேயே உங்களோட டார்கெட்டை கொஞ்சம் சிரமம் பார்க்காம நூற்றி எட்டு தடவை எழுதி பாருங்கள் என்னும் எழுத்துக்கும் மிகப்பெரிய சக்தி உண்டு மூளைக்கு ஹூ ரோஸ் த பிரெயின் யார் ஒருவன் மூலையை யழக்கற்றுக் அவன் வாழ்க்கையில் அவன் ஜெயிச்சிருக்கான் இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் தான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம மூளை எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா ரைட் வந்து கிரியேட்டர் லெஃப்ட் வந்து ப்ரொமோட்டர் இந்த ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு வந்துச்சு வச்சுக்கேன் லெஃப்ட் பிரெயின்க்கு ரைட் பிரெயின்ல லெஃப்ட் பிரைன் வந்துச்சுன்னா அது நடந்தே தீரும் சப்கான்சியஸ்குள்ள போடுற விதை வந்து இங்கே தோத்ததா சரித்திரமே இல்லை அப்போது நம்ம பாசிட்டிவாக இருக்கணும் இல்லையா இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்டை எப்படி நம்ம வந்து நெருங்குவது எப்படி அதை சீண்டுவது ஒன்றுமே இல்லை நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனேயே ஹாப்பி நியூயர் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் சொல்லிட்டு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி உங்களோட ஆள் காட்டி இவரில் வீழ்த்திட்டு உங்களை நெத்தி இருக்கு பார்த்தீங்களா பிட்யூட்டிக் லேண்டில் அதை வந்து ஒரு ஃபிஃப்டீன் டைம்ஸ் மெல்லமா அதாவது ஒன் டூ த்ரீன்னு ஒரு ஃபிஃப்டீன் டைம்ஸ் நீங்கள் அமுக்கணுன்னே அதுலேருந்து ஒரு என்சைன்மெண்ட் கிடைக்கும் அங்கே வந்து ஒரு சொல்யூஷன்ஸ் சுரக்க ஆரம்பிக்கும் அது மூலையில் பிட்யூட்டிக் லேண்டுக்குள்ளே போய் கான்ஸ் லேண்டுக்குள்ளே போய் அதுக்கப்புறம் மோட்டார் சின்சாரி இதுதான் கேலாக்சியில் போய் சூப்பராக செய்ய வேண்டியது விஷயம் அப்போ உங்களுக்கு தேவையானதை நீங்கள் நினச்சி பார்த்தாலே போதுமான விஷயம் அது கண்டிப்பாக அந்த வருடம் முழுவதும் அதற்கான தேவையை உங்களுக்கான சேவையை செய்து உங்களுடைய வெற்றியை சூப்பராக கொண்டு இலக்கு கொண்டு போய் நிறுத்திவிடும் ஸோ நம்ம மூளைக்கு கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா எனக்குள் இருக்கும் மகா சக்தி நான் சொல்கிறத மட்டும் செய் இதை மட்டும் சொல்லுங்க போதும் வேறு ஒன்றும் இல்லை இது ஒம்பது தடவையோ இருபத்தி ஏழு தடவையோ சொன்னால் போதும் அதே மாதிரி குளித்து முடிச்சிவிட்டு ஒரு நோட் எடுத்து வச்சுக்கோங்க முத நாளே நீ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க நூற்றி எட்டு தடவை நீங்கள் எதை ஆக விரும்புகிறீங்களோ என்ன வேணுமோ என்ன டார்கெட்டோ அதை கொஞ்சம் எழுதுங்க அட்லீஸ்ட் நூற்றி எட்டு எழுத முடியல அப்படின்னா இருபத்தி ஏழு முறையாவது நீ எழுதிட்டீங்கன்னாலே போதுமான விஷயம் இல்லையா ஒம்பது முறையாவது எழுதி முடிச்சிருங்க ஒரு டைம் இல்லைனா ஸோ ஒம்போது இருபத்தி ஏழு இல்லைன்னா நூற்றி எட்டு இல்லைனா சொல்லவாது செய்யுங்க ஆனால் எழுதுனா மூளையில போய் பதியும் எப்போ அதுக்கு முன்னாடி நம்ம ஃபிஃப்டீன் டைம்ஸ் டேப் பண்ணிக்கணும் எங்க உங்களை பூர்வ மத்தியில் டேப் ஃபிஃப்டீன் டைம்ஸ் சும்மா லைட்டாக டச் பண்ணால் போதும் ரொம்ப போட்டு தருவாங்க தட்டுனாலே போதும் அங்கே தட்டு வருமம் தூண்டப்பட்டு எதை நீங்கள் செய்ய விரும்புகிறீர்களோ அதை செய்வதற்கான ஒரு சக்தி கிடைக்கும் அந்த நேரத்தில் உங்க இமேஜினேஷன் உங்க ஆர்டர் எல்லாமே மூளைக்கு கொடுத்துருங்க அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி எழுதுனா ரொம்ப நல்லது சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு டைம் டைம்லன்னா நீ சொல்லுங்க அதாவது ஒன்றுமே கிடையாது உங்களுக்கு என்ன தேவை அதை மட்டும் சொல்லுங்க ரொம்ப சிம்பிளா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எழுதினாலே போதுமான விஷயம் இதுக்கு முன்னாடி நான் ஒரு குளிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா அங்கே தான் இந்த மூன்று வகையான மூலிகைகளும் நமக்கு யூஸ் ஆகுது பழைய கழிவுகள் நம்ம உடம்புல இருக்கும் பழைய சிந்தனைகள் தோல்விகள் படிப்படியாக எத்தனையோ குற்றம் எத்தனையோ அறிந்து அறியாமலும் செய்த பிள்ளைகள் நம்ம மூளையிலும் நம்மளுடைய உடம்பிலும் ஒட்டி கொண்டு இருக்கும் அதுதான் தாழ்வுமான பான்மையில் கொண்டு போய் இருக்கும் இல்லைன்னா மைனஸில் கொண்டு போய் நிறுத்தி இருக்கும் அந்த விஷயத்தை தட்டி தூக்குறோம் எப்படி நீங்கள் குளிக்கிற தண்ணியில் ஒரு டீஸ்பூன் வேம்பு பவுடர் ஒரு டீஸ்பூன் துளசி பவுடர் ஒரு டீஸ்பூன் வில்வம் பவுடர் போட்டு நல்லா கலக்குங்க குளிச்சுட்டு மீண்டும் நல்ல குளிக்கும் போது நல்ல தண்ணியில் குளிச்சிருங்க இப்படி குளிக்கும் போது எண்ணெய் பற்றி கொண்டிருந்த தீயா எரித்து கொண்டிருந்த தடங்களை அனைத்தும் எண்ணெய் விட்டு நீங்குகிறது அவ்வளோதான் சிம்பிள் இதனால் வரை என்னை பிடிச்சிருந்த கட்டி போட்டிருந்த எந்த ஒரு கயிரும் எனக்கு இப்போ கிடையாது ஐம் ஃப்ரீடம் போர் அப்படின்னு நினச்சிக்கிட்டே கொள்ளுங்க உங்களுக்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்க அப்படி குளித்து தான் அதுக்கப்புறம் டேப் பண்ணுறோம் அதுக்கப்புறம் திங்க் பண்ணுறோம் அப்புறம் எழுதுகிறோம் இதை மட்டும் செய்தாலே போதுமான விஷயம் உங்களுக்கு இந்த வருடம் சிறப்பாக அமையும் ஏன்னால் மிகப்பெரிய ஒரு சயின்டிஃபிக்கல் லாஜிக் என்னென்னா மனம் மனம் என்ற குரங்கை அடக்கி வைக்கும் மிகப்பெரிய சக்தி எதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய தடை ஸோ அதை டேப் பொழுது அங்கேருந்து ஒரு அமிர்தம் சுரக்கும் அது உள்நாக்கில் வந்து நாக்கில் படும் அங்கே பிடியூ ட்ரிப்பினல் க்ளாண்டுக்கு போகும் அது நான் சொன்ன மாதிரி பான்ஸ் லேண்ட் அதுக்கப்புறம் மோட்டார் சென்சார் இல்லை பொழுது எலக்ட்ரோ மேக்னட்டிக் ஃபீல்டாக அவங்க உடம்பு மாறும்பொழுது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்தே தீரும் கொஞ்சம் முன்னப்பின் ஒழிஞ்சு இந்த வருடம் உங்களுக்கு பொன்னான நாளாக அமைதியாக அற்புதமாக அமைந்த முடியும் ஸோ ஹாப்பி நியூ இயர் அகெயின் இதை மட்டும் செய்தாலே போதுமான விஷயந்தான் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடைபெறும் நல்ல விஷயத்த மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்